Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC-ஐ ROAST செய்த தி இந்து நாளிதழ். ஓகேங்களா? என்ன சார் ROAST செஞ்சிருக்கு அப்படின்னா, TNPSC இருக்கக்கூடிய குளறுபடிகள் equal to TNPSC, அந்த அளவுக்கு தான் TNPSC இருக்குது. அதாவது போன வருடம் வெளியிட்ட ஆனுவல் பிளானர் ஏகப்பட்ட எக்ஸாம் வைக்கல, டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது டென்டேட்டிவ் மாதிரி தோராயமான ஒரு மாசம் முன்ன பின்ன வரலாம். அதுக்குன்னு வந்து ஒரு வருஷமே அடுத்த வருஷத்துக்கே வந்து ஒரு எக்ஸாம் தள்ளி போடலாமா? அதெல்லாம் குறித்து அந்த TNPSC இருக்கக்கூடிய குறைபாடுகள் அதை நிவர்த்தி செய்யாம இருக்காங்க, என்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு தி இந்து நாளிதழ் நடு பக்கத்துல, அதாவது எடிட்டோரியல் பேஜ் சொல்லுவாங்க, அந்த கட்டுரை பக்கத்துல ஒரு டீட்டெயில்டா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுதான் தேர்வாணைய குளறுபடிகளும் தேவைப்படும் சீர்திருத்தங்களும் அப்படிங்கிற தலைப்புல யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா வெற்றி செல்வன் எழுத்தாளர் அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? குறைபாடு. ஆனா இதுல டிஎன்பி என்னை பொறுத்த வரைக்கும் இதுல TNPSC இருக்கக்கூடிய எல்லா குறைபாடுகளையும் பேசுது. ஓகேவா? சும்மா பேசிக்கா, ஏன்னா ஒரு தேர்வு எக்ஸாம் படிக்கிறான் பாரு இந்த மாணவன், அவங்ககிட்ட போய் கேட்டாதான் அதுல என்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமா அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் தான் அதுல இருக்கக்கூடிய அனுபவிக்கிறான். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், நாலு பேர்கிட்ட விசாரிச்சோ அதாவது கேட்ட விஷயங்களை வச்சோ வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு எழுதியிருப்பாரு. ஆனா அதுல இருக்கிறவனுக்கு அதிகமா தெரியும். ஓகே, நம்ம சொல்லலாம். ஓகே, இதுல சொல்லியிருக்க விஷயத்தை அண்டர்லைன் பண்ணிருக்கேன், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் குளறுபடி இருக்குது, அதை தாண்டி வேற என்ன விஷயங்கள்லாம் TNPSC மேலும் குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? தலை பார்த்தா ஜூம் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதோட இமேஜ் வேணும்னாலும் நான் டெலிகிராம்ல அனுப்புறேன், சரிங்களா? டெலிகிராம் லிங்க் கீழே இருக்குது. ஓகே, அப்ப தமிழ்நாட்டில் அரசு பணியாளர் தேர்வாணையம் போட்டித் தேர்வுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிறது, அதாவது TNPSC நடத்துகிறது, அது நமக்கு தெரியும். ஓகேவா? ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளை லட்சம் பேர் எழுதுறாங்க, உண்மைதான். குரூப் 4க்கு தான் கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேற்பட்ட 18 லட்சம் பேர் எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஓகே, நடத்தும் தேர்வுகளை நடத்தினா குறிப்பாக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ஆகிய தேர்வுகளை எழுதும் மாணவர்கள் மிகுதியான எண்ணிக்கை, அதான் அதிகமா எழுதுறாங்க, சரிங்களா? அடுத்து, இந்நிலையில் இந்த தேர்வுகள் குறித்த அறிவிப்புகளில் குளறுபடிகள் இருப்பதால் தேர்வுக்கு தயாராவதில் மாணவர்கள் எதிர்கொள்ளும் குழப்ப நிலை உள்ளிட்ட பிரச்சனைகளை பதிவு செய்வது அவசியம். ரொம்ப குழப்பமா இருக்காங்கல்ல, அதை பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன? அட்டவணை குழப்பம். அட்டவணை என்னது? ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் TNPSC அடுத்த வருஷம் நாங்க என்ன எக்ஸாம் எப்ப நடத்த போறோம். இது TNPSC மட்டும் இல்லை, எல்லாரும் ரிலீஸ் பண்றாங்க. UPSC release பண்றாங்க, SSC release பண்றாங்க, ஏன் தமிழ்நாடு டீச்சர் செக்யூரிட்டி TRB முதற்கொண்டு ரிலீஸ் பண்றாங்க, சரிங்களா? அப்ப அதை ரிலீஸ் பண்ணும்போது TNPSC release பண்றாங்க. ஆனா அதை கரெக்டா நடத்துறாங்களா? நடத்தல. அதுதான் சொல்றாங்க அட்டவணை குழப்பங்கள். ஒவ்வொரு ஆண்டின் முடிவிலும் அடுத்த ஆண்டுக்கான தேர்வாணையத்தை வெளியிடுறது வழக்கம். இந்த அட்டவணையில் வரப்போகிற ஆண்டில் நடக்கப்பெறக்கூடிய தேர்வுகளுக்கு அறிவிப்பு நடைபெறும். இதுல வெளியாகும் நாள், தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் ஆகியவற்றிற்கான உத்தேச, நான் சொன்னோம்ல டென்டேட்டிவா இந்த மந்த்ல வெளியாகும், இந்த மந்த்ல எக்ஸாம் நடக்கும், இந்த மந்த்ல ரிசல்ட் வரும், டென்டேட்டிவா சொல்லியிருப்பாங்க. சரி, அந்த டென்டேட்டிவ் ஓரளவுக்கு டென்டேட்டிவா இருந்தா பரவாயில்ல, ரொம்ப டென்டேட்டிவா இருக்கக்கூடாது. அதான் பாருங்க, சில நாட்களுக்கு முன்னர் 2024ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை வெளியானது. ஆனால் அதுல சோகம் என்னவென்றால் பாருங்க, சோகம் என்னவென்றால் தேர்வாணையம் தேர்வு நடத்தும் தேதிகளுக்கும், ஒரு எக்ஸாம்ல டேட் வைப்பாங்க பாருங்க, அந்த தேதிகளுக்கும் அட்டவணையில் உள்ள தேதிகளுக்கும் தொடர்பே இல்லை, சம்பந்தமே இல்லை. நான் சொன்னோம்ல, ஒரு மாசம் தள்ளி போனா பரவாயில்ல, ஒரு வருஷம் தள்ளி போனா மனுஷன் என்ன செய்வான்? அதுதான் தொடர்பே இல்லை என்பதுதான். அதாவது சான்றாக 2023ஆம் ஆண்டின் அட்டவணையில போன வருஷம் ஆனுவல் பேனர், அதாவது 2022ல வந்த ஆனுவல் பேனர், 2023 ஆனுவல் பேனர்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 23 குரூப் 1 தேர்வு, குரூப் 1 தேர்வு அறிவிப்பு ஆகஸ்ட் மாசம் வெளியாகும். எப்ப எக்ஸாம் வெளியிடப்பட்டிருக்க வேண்டும்? நவம்பர் மாசம் குரூப் 1 பிரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சிருக்கணும். நவம்பர் முடிஞ்சு 2 மாசம் ஆச்சு, நோட்டிபிகேஷன் வருது, எக்ஸாம் நடக்கல. ஆனால் இன்று நாள் வரை 2023 குரூப் 1 தேர்வுக்கான அறிவிப்புகள் வெளியிடவில்லை. இப்போது 2024ஆம் ஆண்டுக்குள் வெளியிடப்பட்டுள்ள அட்டவணையில அதுவும் மார்ச் மாசம் சொல்லி தள்ளி வச்சிட்டாங்க. ஓகேவா, மார்ச் மாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 1 என்ன பண்ணிருக்காங்க, தள்ளி வச்சிருக்காங்க. பாருங்க, அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்ப குறித்த தேதியில் வெளியிடப்படுமா? இதுவுமே இப்போ சொன்ன டேட்டுமே குறிப்பிட்ட டேட்டில் வெளியிடப்படுமா அப்படிங்கிறது நமக்கு தேர்வாணையத்து சந்தேகம் தான். இதே நிலைமை தான் மற்ற தேர்வுக்கும். இது இந்த நிலைமை குரூப் 1க்கு மட்டும் கிடையாது, குரூப் 4க்கு நவம்பர் மாசம் ரிலீஸ் பண்றேன்னு சொன்னாங்க, ரிலீஸ் பண்ணல. நவம்பர் மாசம் ரிலீஸ் பண்ணியிருந்தா ஒரு பிப்ரவரி மாசம் வந்து எக்ஸாம், பிப்ரவரி மார்ச்ல எக்ஸாம் நடத்தி முடிச்சு ஒரு மே ஜூன் ஜூலைல ரிசல்ட் வெளியிட்டு இருக்கலாம். ஆனா இப்போ நோட்டிபிகேஷன் விடுறது ஜனவரி, எக்ஸாம் வைக்கிறது ஜூனு, ரிசல்ட் வெளியிடுறது ஆகஸ்டோ அக்டோபரோ நவம்பரோ. இப்போ ஒரு எவ்வளவு நாட்கள் வந்து அந்த கேப் ஆகுது பாருங்க, இதுவே பெரிய கேப். ஓகே, அதை தாண்டி இப்போ ஒரு புதுசா அவங்க உருவாக்கக்கூடிய ஒரு கேப். அதே மாதிரிதான் அப்புறம் 2022ஆம் ஆண்டுக்கான நடைபெற்ற குரூப் 4 தேர்வு எழுதியவர்கள் 18 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அதுல 10,117 பேர் மட்டுமே தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. 2023ல குரூப் 4 நடக்கல, அதை யோசிச்சு பாரு. 2023 2022ல குரூப் 4 நடந்தது. ஆனா 2023 வருஷத்துல குரூப் 4 தேர்வே இல்லை. யோசிச்சு பாரு, குரூப் 4 கிடையாது. அதை தூக்கி 2024 வச்சாச்சு. இப்போ இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு சென்னையில் இருக்கும், நல்லா கவனிச்சுக்கோ, சென்னையில் இருக்கக்கூடிய பயிற்சி மையங்கள்ல பயில்வதற்கு ஏராளமான மாணவர்கள் விடுதியில, அதாவது அவன் சொந்த மாவட்டத்துல படிக்கிறது வேற, ஒரு சில பசங்க தான் சென்னையில போய், அது மெயினான குரூப் 1 அதெல்லாம் படிக்கிறவங்க சென்னையில போயிட்டு ஒரு பிஜியோ அப்படின்னா ஒரு ஹாஸ்டல்லையோ அல்லது தனியா ரெண்ட்டுக்கு வீடு எடுத்து என்ன செய்வாங்க? ஒரு சில பசங்க சமைச்சு சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா வெளியே சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஹாஸ்டல் கூடிய ஃபுட்டை சாப்பிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு செலவு இருக்குமா இல்லையா? ஓகேவா? அதை வந்து சமாளிப்பதற்கு எல்லாராலையும் முடியுமா? முடியாது. அதான் சொல்றாங்க, விடுதிகளில் தங்கி படித்து வருகின்றனர். சென்னை போன்ற பெருநகரம், ஓகே, ஒரு மெட்ரோ சிட்டி பெருநகரங்களில் தங்கி படிப்பதற்கான அனைத்து செலவுகளை அனைத்து மாணவர்களாலும் எதிர்கொள்ள இயலாது. உண்மைதான். ஓகேங்களா? தேர்வுகளின் குடும்பம் மற்றும் பொருளாதார சூழல்கள் அவர்களை ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பணி செல்ல நிர்பந்திக்கும் நிலையில் ஒவ்வொரு தேர்வாணையமும் இவ்வளவு கால இடைவெளி நடத்தினால், ஒவ்வொரு தேர்வுக்கும் இவ்வளவு கேப் நடத்தினால் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களின் எதிர்காலம் கொஸ்டின் மார்க் அப்படின்னா என்ன? கேள்விக்குறியாகிறது. ஓகே, இதனால் தான் மாணவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். உண்மைதானே? ஓகேங்களா? யோசிச்சுப்பா, 2022 Group 4 எழுதுனவனுக்கு இப்பதான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. 2 வருஷம் போச்சு. சரி, எனக்கு போன தடவை ஒரே ஒரு கொஸ்டின் மிஸ் ஆயிட்டு இந்த தடவை எக்ஸாம் படிக்கணும்னு நினைச்சான், 2023 வந்ததா வரல. இப்போ அடுத்த வருஷம் திருப்பி அவன் உட்காந்து அடுத்த வருஷத்துக்கான தேர்வை எழுதணும். அதே மாதிரி குரூப் 2 2022 நடந்தது, இப்போ வரைக்கும் ரிசல்ட் வெளியிடல. இன்னும் ரிசல்ட் வெளியிட்டு அதை ப்ராசஸ் போயிட்டு அடுத்த குரூப் 2 நடத்தி அதுக்கடுத்து இன்னும் எத்தனை வருஷம் ஆகுதோ போஸ்ட். அப்போ இந்த டேட், அந்த டைம் இருக்குது பாருங்க, அந்த டைம் ரொம்ப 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 காலதாமதம். ஓகே, அதை பத்தி தான் பேசுறாங்க. ரைட், சரி, இது ஒரு குழப்பம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு குழப்பம் இருக்கு, அதுதான் பெரிய குழப்பம். நல்லா படிக்கிறான், எக்ஸாம் வைக்கிறதே டிலே. அந்த எக்ஸாம் வச்சாலும் உருப்படியா வைக்கிறாங்களா அப்படின்னு அடுத்து என்ன குளறுபடி, விடைத்தாள் குளறுபடி. ஆன்சர் கீன்னு ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸாம் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உத்தேச விடைத்தாள், அதாவது அதுவும் என்னதான், TNPSC டென்டேட்டிவ்ங்கிற வார்த்தை ரொம்ப பழக்கமான வார்த்தை. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, கரெக்டா ஆன்சர் கீ வெளியிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் கொஸ்டின் எடுத்தது, ஆனா அவங்க கரெக்டான ஆன்சர் கீ வெளியிட மாட்டாங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. அதுல ஏற்கப்படக்கூடிய ஏகப்பட்ட குளறுபடி. இறுதி விடைத்தாள டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டு அதை வந்து சேலஞ்ச் பண்ணி final list, final answer key வெளியிடுற வரைக்கும், ஓகேவா, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கும். ஃபைனல் ஆன்சர் கீயை வெளியிடுற வரைக்கும் எப்போ கவுன்சிலிங் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யுது, ஃபைனல் ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. இப்போ நடந்த குரூப் 4க்கு இப்போ தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஆன்சர் கீ, ஃபைனல் ஆன்சர் கீயே வெளியிட்டாங்க. அப்போ பாருங்க, அதுக்கு எவ்வளவு கேப் பாருங்க. வினைத்தாள்களுக்கு விடைத்தாளை சரியாக தயாரிக்க முடியாமல் போவதில் உள்ள மர்மம் என்னவென்று விளங்கவில்லை இன்ன வரைக்கும். சரி, இது ஒரு குளறுபடி. அடுத்து tamil வழி தேர்வுகள். tamil வழியில பள்ளி படிப்பை கல்லூரி படிப்பை முடித்திருந்தனால அதுக்கு வழங்கப்படக்கூடிய ரிசர்வேஷன், அப்புறம் வந்து tamil தகுதித்தாள் செய்ய வேண்டியது, இது எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்கன்னா அதிக முக்கியத்துவம் காட்டுறதுனால தமிழ்ல படிச்சா மட்டும் ஓகேங்களா, அந்த அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிட்டு ஆங்கில வழியில படிச்சா மட்டும்தான் ஈஸியா கிளியர் பண்ண முடியும் மைண்ட் செட் வந்துருது. ஏன்னா தமிழ்ல வரக்கூடிய மிஸ்டேக்ஸ் அதிகமா இருக்குது, கொஸ்டின் பேப்பர்ல ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய கேள்விகள் தான் வந்து ஃபைனல் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆங்கிலத்தில் படித்தால் மட்டும்தான் தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாணவர்களுக்கு ஆட்படுகிறது. ஓகே ரைட், அது இருக்கட்டும். அடுத்து ரொம்ப முக்கியமானது ஃபைனல் வாக்குறுதியும் வேலை வாய்ப்புகளும். ஓகேங்களா? 2021 தேர்தல் நடந்தது, சட்டமன்ற தேர்தல், கொரோனாவிற்கு பின்பான ஒரு சட்டமன்ற தேர்தல். அப்ப அந்த தேர்தலில் என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு வாக்குறுதி கொடுப்பாங்க. அது தாரோம், இது தாரோம், இலவசமாக அவ்வளவு ரூபாய் தாரோம், இலவச பஸ், எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் வேலை வாய்ப்புக்காக ஆளுங்கட்சி என்ன வாக்குறுதி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அது கொடுத்துருக்காங்க. திமுக 2021ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அரசு அலுவலகங்களில் உள்ள காலி பணியிடங்களில் 3,50,000 தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவர். மொத்த கூடிய காலி பணியில 3 லட்சம் காலி பணியிடத்தை 3,50,000 கூட விட்டுரு, 3 லட்சம். இப்போ வந்து 2021 ஆட்சி அமைச்சாங்க, 22, 23, இப்போ 24, கிட்டத்தட்ட பாதி டென்யூர் முடிஞ்சிச்சு. 2.5 வருஷத்துல அட்லீஸ்ட் பாதிக்கு பாதி போட்டா ஒரு 1.5 லட்சமாவது ஃபில் பண்ணிருக்கணும். ஓகேங்களா? மொத்தமா ஃபில் பண்ணது கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 15,000, ஒரு 16,000 வரும், அவ்வளவுதான். ஓகேங்களா? 16,000 காலி பண்ணி இப்போ ஒரு குரூப் 2 நடந்து முடிச்சு வேகன்சிலாம் ஃபில் பண்ணிட்டாங்கன்னா ஒரு 20,000 வரும், அவ்வளவுதான். இந்த 20,000 வேகன்சி தான் பாதி டென்யூர்ல அவங்க ஃபில் பண்ணியிருக்காங்க. Group 4 ஒரு 10, அப்புறம் அங்கங்க தொட்டு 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 50, 60, 100 அப்படிலாம் போட்டு பார்த்தோம்னா நியூஸ் பேப்பர்ல வந்து 15,000 காலி பணியிடத்தை வந்து நிரப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ குரூப் 2 முடிச்சிட்டாங்கன்னா ஒரு 20,000 தான் அடுத்த எம்பி எலெக்ஷனுக்குள்ள. எங்க போயிட்டு நம்ம பாதிக்கு பாதி வர்றது என்ன இருக்கிறது 2.5 வருஷம், அதுக்குள்ள மீதி இருக்கக்கூடிய 2 லட்சத்தை நிரப்ப முடியுமா? நிரப்ப முடியாதுதான், நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகே, அது வாக்குறுதி வாக்குறுதியாக இருக்குது. ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையிலும் சில ஆயிரம் பணிகளை மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்பதுதான் துயரம். ஓகேவா? அதுக்கப்புறம் இதனால் தான் கலைஞர் மகளிர், அதாவது இதுல என்ன விஷயம்னா அரசு பணியில இருக்கிறவங்களும் ஒரு வேலையை செய்யறவங்க இன்னொரு வேலையை எடுத்து செய்யறாங்க. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கீம் எல்லாம் அதை செய்வதற்கு ஊழியர்களே பத்தல. ஓகே, அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, ஏன்னா காலி பணியிடம் பணி சுமையும் அதிகமா இருக்கு. கொரோனா பெருந்தொற்றுல தேர்வாணையத்தால் பல தேர்வுகள் நடத்த முடியாம போனது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை நடத்தலாம், ஆனாலும் நடத்தாம இருக்காங்க. குறிப்பாக தேர்வுக்கு ஆயத்தமாகும் பெண்கள் இந்த காலதாமதத்தால் திருமண உறவுக்குள் புக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு அவர்களின் வேலை வாய்ப்பு கனவு காணல் நீராகிறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பெண்களை பத்தி முடிச்சிருக்காங்க. இது அவர் எழுதி வைத்து சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இது அல்லாம வேற என்ன குளறுபடி இருக்குது, வேற என்ன குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தா TNPSC தலைவர் பதவி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதை என்று வரவும் நியமனம் செய்யப்படவில்லை, எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. ஓகே, தலைவர் பதவி நியமனம் செய்யப்படவில்லை. அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி குறித்த டேட்டுக்கு வந்து எக்ஸாம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் ஓகே. மற்ற போர்டு இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் இதுல கொண்டு வந்து இணைத்திட்டாங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த வருஷம் TNFSRC வனத்துறை காலி பணியிடத்தை வந்து நிரப்புறாங்க. இது வனத்துறை தான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது, அதையும் கொண்டு வந்து TNPSC நினைச்சிட்டாங்க. TNPSCக்கே பணிச்சுமை பணிச்சுமை, அதனாலதான் அவங்களால வேகமா ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதையும் கொண்டு வந்து இணைச்சிட்டாங்க. இதெல்லாம் மேலும் இதுல குறிப்பிடப்படாத மேலும் ஒரு சில குளறுபடிகளாக நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த கட்டுரையை தெளிவாக மென்ஷன் பண்ணப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதே மாதிரியான அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.